ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல கடந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிய ரம்யாஜோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள மொத்தம் 70 நாட்கள் இருந்திருக்கிறாங்க. இந்த 70 நாட்களுக்கு மொத்தமாக எவ்வளவு சேலரி வாங்கியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கடந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா ரம்யாஜோவுடன் வியானா இவங்களும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிந்தாங்க. ஸோ வியானா எவ்வளவு சேலரி வாங்கியிருக்காங்க அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே ரம்யாஜோ மற்றும் வியானா இந்த இரண்டு போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யாரு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் எந்த போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போறாங்க அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனல்ல போட்டுக்கிறோம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. ரம்யாஜோ இவங்க மொத்தம் 70 நாட்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்திருக்கிறாங்க. இதன் மூலம் 6 லட்சம் வரையும் சம்பளம் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வியானாவை விட ரம்யாஜோ வந்து பாத்தீங்கன்னா குறைவான சம்பளம் தான் வாங்கியிருக்கிறாங்க. 6 லட்சம் வரையும் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த வாரத்திற்கான ஓட்டிங் எல்லாம் தொடங்கிட்டாங்க. அதற்கான வீடியோ நம்ம சேனல் போட்டிருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் நாமினேஷன் ஆன 11 போட்டியாளர்களுக்கான ஓட்டிங் ரிசல்ட்டுக்கான வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வரோம். அதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஸோ ரம்யாஜோ இதுவரையும் ரம்யாஜோ 70 நாட்களுக்கு 6 லட்சம் வரையும் சம்பளம் வந்து வாங்கியிருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.